பரலோக தந்தையே, ஒரு புதிய நாளின் கொடைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். உமது பேரன்பில் உமக்கும் மனிதகுலம் அனைவருக்கும் ஒரே நடுவரான இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு அனுப்பினீர். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எங்களுடைய மனித தன்மையில் பங்கு பெற்றதால் என் போராட்டங்களை நீர் அறிவீர். இன்று என் வலிமையாகவும் என் வழிகாட்டியாகவும் என் நிம்மதியாகவும் இருந்தருளும். உமது சிலுவை மற்றும் உயிர்ப்பின் வழியாக தந்தையிடம் செல்லும் வழியை திறந்து வைத்தீர். தூய ஆவியானவரே, நான் இந்த நாளில் கிறிஸ்துவுடன் இணைந்திருக்க நம்பிக்கை, எதிர்நோக்கு மற்றும் அன்பினால் என் இதயத்தை நிரப்பிடும். என் உழைப்பையும் மகிழ்ச்சிகளையும் துன்பங்களையும் உமது மாட்சிக்காக ஒப்பு கொடுக்கின்றேன். அன்னை மரியே, நான் எப்போதும் உமது திருமகனிடம் நெருக்கமாக இருக்கும்படி எனக்காக பரிந்து பேசும். இயேசுவின் திருப்பெயரால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.